லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
பராசக்தி படம் ரிலீஸ் ஆகி ஒரு 3 நாள் ஆயிடுச்சு.
ஆமாம்,
அதை இப்போ தான் நம்ம சமீபத்தில் பார்த்தா நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காங்கண்ணா. பராசக்தி படம் தமிழருக்கு இந்தி திணிப்பை பற்றி பேசுது. உங்களுடைய பார்வையில் படம் எப்படி இருந்துச்சுன்னு
ஏன் நம்ம பராசக்தியை வந்து முதல் நாளே பார்க்கலன்னு சொல்லுங்கள்?
தெரியலையே எனக்கு. இவர் ஆமாம்,
முதல் நாள் பார்க்கக்கூடாதுன்னு பார்க்கல. அப்படி என்ன வெங்காயம் முதல் நாள் பார்க்கணும் அப்படிங்கிறது.
நானும் அப்படி தான் கடந்துட்டேன், பார்க்கக்கூடாது, எனக்கு விருப்பம் இல்லை பெருசாக அப்படின்னு.
ஆனால் வந்து ஒரு அரசியல் ரீதியாக முக்கியமாக தமிழ் இனத்துடைய மிக பெரும் வரலாற்று போர், அதை மையமாக வைத்து எடுக்கப்படுவதாக சொல்கிற ஒரு படம் அப்படிங்கிறனால அதில் என்ன திரிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை பார்க்க, மற்றபடி இந்த வெங்காயத்தை பார்க்குறதுன்னு நம்ம நோக்கமே இல்லை. அதனால் பார்ப்போம், சரி என்ன தான் பண்ணியிருக்கானுங்கனால பார்த்தோம். அதை பார்த்ததுக்கு அதை வந்து பராசக்தி அப்படின்னு வச்சது.
எப்படி இருக்குண்ணா அந்த படம்? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? முதல்ல அந்த படத்தினுடைய பாசிட்டிவ் உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்குது?
பாசிட்டிவ் அப்படின்னா படம் தோடைய ஆரம்பம் வந்து ஒரு ரயில் எரிப்புல ஆரம்பித்து இது பண்ணுறாங்க.
ம் ம்
தீவிரமான ஒரு அவரே வந்து ஒரு பெரிய மொழிப்பற்று உள்ள ஒருவராகவும், பிராமி கவனிக்க பிராமி எழுத்து வந்து அதை நியாயப்படி ஒரு தமிழ் தேசியவாதியாக இருந்தால், தமிழனாக இருந்தால் அவன் வந்து அதை தமிழி கல்வெட்டு, தமிழ் எழுத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
இவங்களுக்கு பிராமி எழுத்துங்கிறத சேர்க்குறாங்க. ஏன் சேர்க்குறாங்கிறத பின்னாடி சொல்லுவோம்.
ம்
இப்படி வந்து ஒரு உணர்வு உள்ள ஒரு இளைஞனாக காட்டி அந்த ஒரு
ம் முதல்லயே அந்த படத்தில் வந்து எந்தெந்த மொழி சார்ந்து நாங்கள் பேச போகிறோன்றத ஒரு வாய்ஸ் ஓவரில் கொடுத்துட்டாங்க.
ஆமாம்,
எல்லா தென்னிந்திய மொழிகள் எல்லாமே அதை சேர்ந்து அதில் வந்துச்சு.
இது உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
அதில் புனையப்பட்டதுன்னு சொல்லிட்டாங்க அவங்க.
ஆனால் வந்து நிஜ கேரக்டர்லாம் வைப்பாங்க, காட்சிப்படுத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு வரலாற்று படத்தை எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் புனைவு இருக்கலாம். மொத்தத்தையுமா பட புனைவாக எடுப்பீங்க? மொத்தத்தையுமா வந்து புனைவுன்னா கூட வேற, மொத்தத்தையுமா வந்து திரிவாக எடுப்பீங்க.
இல்லை, புனைவுனா என்ன, திரிபுனா என்ன?
இவ்வளோ இல்லை, புனைவுனா நம்ம ஒரு கற்பனையாக ஒரு விஷயத்த சொல்கிறது, அந்த அந்த ஒரு வரலாற்றை வந்து இப்படி நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத நிஜ மாந்தர்கள் இல்லாமல் நம்ம வந்து ஒரு கற்பனையாக நம்ம வந்து அந்த சம்பவத்தோட நெருக்கத்துக்கு வர்ற மாதிரி, ஆனால் அது வந்து உண்மையாக இல்லாத மாதிரி இருக்கணும்.
நம்மளா ஒன்று. ம் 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 ம்
ஆனால் திரிபுங்கிறது அந்த சம்பவத்தையே டோட்டலாக மாற்றி திரிச்சு சொல்கிறது.
அப்படியே மாற்றுறது.
இது வந்து
இப்போ இது பின்னாடி வரவங்களுக்கு அப்பா அந்த வரலாறு தெரியுமா, நீ அந்த படத்தை போய் பாருன்றுவாங்க.
ஆமாம் ஆமாம். அதான் இது அது இவர்களுடைய முக்கியமான வாசகமே என்னென்னா, இன்றைய செய்தி நாளை வரலாறு.
ம்
நாளை இந்த இம்சை அரசன் படத்துலையா அதில் ஒரு வசனம் வரும், நாளை வரப்போகும் மடையர்களுக்கு இன்று நடந்தது தெரியாம போகுது, வரலாறு மிக முக்கியமாக அமைச்சரே அப்படிங்கிற மாதிரி.
ம் வரலாறு.
இவர்கள் முழுக்க வந்து திராவிட கூட்டத்துடைய கட்டுக்கதையில் பார்த்தீங்கன்னா வரலாற்று திரிவுகள் தான். திரிவு, ஒட்டு வேலை, ஸ்டிக்கர் வேலை, இதை தான் செஞ்சுருக்காங்க. இந்த படமும் அதை தான் செஞ்சுருக்கு. இந்த படத்தை குறித்து விமர்சனம் இந்த பதிவு கிடையாது.
ம் ம் ம்
இந்த காணொலி வந்து இந்த படத்துடைய விமர்சனம் அது நமக்கு தேவையும் கிடையாது. ஆனால் இந்த படத்தில் இவர்கள் செய்த திரிவுகள் என்ன, ஏன் இதை செஞ்சாங்க அப்படிங்கிறத நமது அரசியல் ரீதியாக இந்த படத்தை வந்து அணுகணும். அதனால தான் நான் அதை விமர்சனம் அப்படிங்கிற படம் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, அதாவது சில இடங்கள் முற்பகுதி கொஞ்சம் இதாக போகுது, அப்புறம் எல்லாம் ரொம்ப டுபாகரி, அதெல்லாம் நிறைய அது அவரே அண்ணனே வந்து துவைச்சு, நான் கூட அண்ணன் வந்து இது திராவிட சக்தி பராசக்தி அப்படிங்கிறனால புளிச்சட்டை மாற அண்ணன் வந்து சிலாய்ச்சி பேசியிருப்பாப்புன்னு நினச்சேன்.
ம். அதை பண்ணுறதுக்கெல்லாம் ப்ளூ சட்டை மாறன் இருக்கிறாரு விட்டுருங்க.
ஆனால் அண்ணன் வந்து பரவாயில்ல வந்து என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு துவைச்சி தொங்க விட்டாப்புல.
உண்மையை உடைச்சிட்டாரு.
அதே வந்து படத்துக்கு ஒரு பெரிய டிராபேக். அவங்க பண்ண மொத்த பில்டப் இருக்குல்ல, ஜனநாயகனை வேற போட்டி களத்தில் இருந்துச்சு, அது வேற போச்சா, மொத்த ஆடியன்ஸும் இங்கே வருவாங்கன்னு பார்த்தாங்க.
போச்சு.
அதில் மொத்த பேரும் வந்து ஜனநாயகன் வரலங்கிற வெறி வேற, அவங்க பாதி பேர் வந்து தியேட்டருக்குள்ளே வந்து தீய சக்தி திமுக ஒழிகன்னு.
ம் ம் ம். கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அது ஒரு பக்கம் நடந்துச்சு. புறக்கணிச்சிட்டாங்க.
ஓகே.
பிரான்ஸ்லலாம் வந்து 19 டிக்கெட் என்ன டிக்கெட் வச்சு ரத்து பண்ணுற நிலைமைக்கு போச்சு.
நம்ம பார்த்ததே 24 டிக்கெட்டு தானே.
ஆமாம், நம்ம பார்த்தோமே வந்து மறுநாள் தான் பார்த்தோம்.
ஆமாம்.
அது அதே வந்து கூட்டமே இல்லை.
ம்.
ஒரு எத்தனை ஒரு அதிகபட்சம் எவ்வளோ அவ்வளோதாம்மா?
24 மொத்தமே 24 தான் அது. ஆமாம், டோட்டலாகவே 24 தான் அது.
ஓ அப்படியா? ஏன் பெரிய தேட்டராங்க.
தியேட்ரு பெருசு, நம்ம உட்காந்து பின்னாடி உட்காந்ததுனால நம்ம பக்கத்து பக்கத்தில் உட்காரோம், கொஞ்சம் அப்படி இருந்தது.
இருக்க எவ்வளோ
அது ஃபுல்லாகவே மொத்தம் டோட்டலாக 24 தான் அது. இப்படி காமிக்குது.
24 பேரோட தான் பார்த்தோமா நம்ம.
அவ்வளோதான் படம் பார்த்ததே அதில் உங்களுக்கு.
இந்த லட்சணத்தில் தான் இவங்க இருங்க. இதில் வெற்றி விழா வேற கொண்டாடி விட்டாங்க.
இன்றைக்கி காலைல கொண்டாட்டாங்க அதை.
ஆமாம், 4 நாள் ஆகி போச்சு, வெற்றி விழா கொண்டாடு சத்தமாக கூவிடுவோம் அப்படின்ட்டு.
ம் ம்
படம் வந்து படம் ஃபெயிலியர், பராசக்தி படம் ஃபெயிலியர், மக்கள்கிட்ட போய் சேரலை.
ம் ம் ம்
நம்மளை மாதிரி ஆள்களை வந்து அரசியல் ரீதியாக அதை பார்க்க வேண்டிய தேவை இருந்தனால பார்த்து பேசுகிறோம்.
ம்
படத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த படம் வந்து பேசுகிற விஷயம் என்னென்னா, தமிழர்கள் வந்து இந்தி திணிப்புக்கு எதிராக போராடினாங்க. இந்தி திணிப்பு செஞ்ச டெல்லி அதிகாரம் வந்து ஈவிரக்கம் இல்லாமல் தமிழர்களை சுட்டு கொண்டது.
ம் ம்
வெறுமனே தமிழர் மட்டும் இல்லை, அந்த போராட்டத்தில் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் மட்டும் கிரெடிட் எடுத்துக்கிடாதீங்க, நாங்களாம் இருக்கோம், நாங்களாம் இல்லை.
ம். எங்களுக்கும் பங்கு.
நான் ராமசாமியார் குறிப்புகள் சொல்லுவாங்கல்ல, தமிழர்களுக்கு சட்டி போட்டது வச்சு, கோமணம் கட்டி விட்டது வச்சு, எல்லாம் படிக்க வச்சது, பிச்சை போட்டது எல்லாம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம் ம்
அதை மேலும் வலியுறுத்தும் வகையில் வந்து சுதா கொங்கராங்கிற ஒரு தெலுங்கு அம்மையார் வந்து தெலுங்கு ப்ரொடக்ஷன் எல்லாரும் சேர்ந்து ஒரு தெலுங்குகளுக்காக ஒரு படம் எடுத்திருக்கிறார்கள்.
ம் ம்.
அதுதான் இந்த தெலுங்கு சக்தின்னு வேணால் சொல்லலாம், இதை பராசக்தின்னு சொல்ல முடியாது. அதுதான் தெலுங்கு சக்தி.
தெலுங்கு சக்தி.
இது வேணா அப்படி வச்சிருக்கலாம் இது.
ம் ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கே வந்து
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இப்படி பேசுறது தெலுங்குக்கு எதிராகவோ பேசுகிற மாதிரி இல்லை, அப்படி தான் தோணுது தொடர்ந்து.
இனவெறியாக இருக்குன்னு சொல்லுங்க சொல்லுங்க, இனவெறின்னு சொல்லிருங்க, வாய் வரைக்கும் வந்துட்டுல அதையும் சேர்த்து சொல்லுங்க.
அப்புறம் தெலுங்கு மேலே உங்களுக்கு ஒரு இன இது மாதிரி இருக்கே.
தெலுங்கு மேல வரலாற்றை இப்படி திரிக்கிறீங்களே, எவ்வளோ அயோக்கியத்தனமுங்க. தமிழ்நாட்டில் இப்படி வந்து ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வந்து மானமுள்ள தமிழர்கள் வந்து இறந்து போன
இப்போ தமிழர்கள் மட்டும்தான் போராடினாங்களா? ஏன் தெலுங்கர்களோ கன்னடர்களோ மலையாளமோ போராடலையா?
அதை டாக்குமெண்ட்டாக ஆவணமாக கொடுங்க, எவ்வளோ பேர் இறந்தாங்க, அவர்களுக்கு நம்ம நன்றி கடன் படலாம்.
ம் ம் ம்.
போராட்டம் எதை நோக்கியானது?
ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, அங்கே இந்த பிறமொழி மக்கள் வந்து அங்கேருந்து சப்போர்ட் பண்ணாங்க, அங்கேருந்து தங்களுடைய ஆதரவு நாங்கள் தெரிவித்தாங்க தவிர போராட்ட காலத்தில் தமிழர்கள் தான் அங்கே அதிகமாக இருந்தாங்க அப்படின்னு.
போராட்டம் ம் ம் எங்கேருந்து பிறமொழியினர் ஆதரிச்சாங்க? என்ன?
அதாவது கர்நாடகாவிலேருந்தே அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, அவங்க யாரும் போராட்ட காலத்துக்கு வரலை.
ஓ
மலையாளி அங்கேருந்து
அது வந்து சுதா கொங்கரா கனவுல வந்து அப்படி காதுக்குள்ள வந்து ஓதிட்டு போயிட்டாங்களா?
என்ன காதில் இது விட்றீங்க? இப்போ கேட்குறவன்லாம் வந்து கேனப்பயல்க. நீங்கள் வந்து என்னன்னாலும் விட்டுக்கிட்டே இருப்பீங்க. இன்றைய நவீன சமூக வலைதளங்கள் காலத்திலே வந்து இவ்வளோ கதை விட்றாங்களே, அப்போ அந்த காலத்தில் என்ன வேலையெல்லாம் செஞ்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது இப்போ இவ்வளோ போராடி இவ்வளோ மக்கள் செத்தாங்க, நியாயப்படி இந்த மக்கள் செத்ததுக்கு அடுத்த தலைமுறை வரிசையாக வரப்போகிற அத்தனை தலைமுறைக்கும் இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு மானமுள்ள வீரமுள்ள ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு இனம் இருந்தது. அது எதிர்த்து நின்று சண்டை போட்டு குடும்பம் குழந்தைங்க உட்பட அத்தனை பேரும் உயிரை துறந்தார்கள். மொழிக்காக உயிரை விட்ட இனம்டா அப்படிங்கிறத வரலாற்றில் அத்தனை பாட புத்தகத்துலேயும் ஒவ்வொரு வகுப்புலையும் இந்த பாடத்தை நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கணும். ஆனால் ஒரு 2 தலைமுறைக்கு நீங்கள் வந்து இந்த வரலாறே தெரியாத ஒரு தலைமுறை 2-3 தலைமுறையை உருவாக்கி விட்டுவிட்டு நீங்கள் வந்து அந்த மாணவர்களுடைய உழைப்பு தியாகத்தில் அதிகாரத்துக்கு வந்து உட்காந்துட்டு மாணவர்களை நீ ஓரமாக உங்கள் சோழியை பாருங்கள் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து உட்காந்துட்டீங்க. அதிகாரத்தில் வந்ததோடைய விளைவு இந்தி திணிப்புக்கு எதிராக போராடிய தமிழினம் வந்து அந்த தமிழை மறந்து தொலைச்சிட்டு இன்னைக்கு தங்கிலீஷில் எழுதிக்கிட்டு இருக்கு. இதுதான் நிலைமை. இவர்கள் எந்த தமிழை வாழ வைக்க போறோன்று அதிகாரத்துக்கு வந்த திராவிட கூட்டம் என்ன செஞ்சது? ரிசல்ட் என்ன? இந்தியை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள்லாம் சுய மொழி பற்றோடு இருக்கு. அந்த இப்போ மலையாளிகள் இருக்காங்க, ஹிந்தி படிக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழனை விட அவங்க மலையாளத்தில் மொழி பற்றோடு இருக்கிறான். எல்லா மலையாளி டெல்லி ஃபுல்லாக அதிகார மையங்கள் எல்லாத்துலேயும் மலையாளிகள் இருக்கான். ஆங்கில ஊடகமெல்லாம் மலையாளிகள் தான் இருக்கான். ஆனால் அவன் வந்து ஹிந்தி வந்ததுனால வந்து தன் தாய்மொழியை விட்டு கொடுக்கல. அந்த மொழி பற்று இருந்த, ஏன்னா அந்த மொழியை அந்த நிலத்தை அந்த மண்ணை சார்ந்தவர்கள் ஆண்டார்கள். அவர்கள் மலையாளிகளாக இருந்தார்கள், மலையாளி கம்யூனிஸ்டுகளாக இருந்தார்கள். மலையாளிகளாக இருந்தாலும் கம்யூனிஸ்டுகள் தான். அவங்க வந்து பிஜேபிக்காரனாக இருந்தாலும் அவன் மலையாளி தான், காங்கிரஸ்காரனாக இருந்தாலும் மலையாளி தான் அப்படிங்கிற அடையாளத்தோடு இருந்தாங்க. இங்கே வந்து முழுக்க வந்து திராவிட திருடர் கூட்டம் வந்து அதிகாரத்தில் இருந்தது, தமிழர்களாக இல்லை. அதனுடைய விளைவு இங்கே வந்து ஆங்கில வழி கல்வியை வந்து திணித்தார்கள்.
இல்லை, நீங்கள் சொல்கிற அந்த போராட்டம் நடந்த காலகட்டத்தில் இருந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு தமிழர் தான்.
ம்
அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த முதல்வரும் தமிழர் தான்.
ம் ம் இல்லை அதை தான், இல்லை அதான் தமிழர்கள்ட்ட இயல்பாகவே என்னென்னா சுதந்திர காலகட்டத்தில் இது வந்து இப்போ இருக்கிற ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் வரைக்கும் கூட இந்த சிக்கல் இருக்குது.
அவங்களாம் தமிழர்களாக இருக்கும்போது ஏன் தமிழ் ஒரு ஊட்டாமல் போயிட்டுருக்காங்க?
அது ஒரு காலகட்டத்தில் நம்ம சுதந்திர போராட்டத்தை அதிகமாக நேசித்ததோடைய விளைவு இந்திய அரசியலை முழுமையாக உள்வாங்கிக்கிடுறது சிக்கல். இது நம்ம ஆளுங்க தவறு செஞ்சாங்கன்னா தவறு தான், அது தவறுங்கிறத தவறுன்னு ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதில் வந்து ஒரு தமிழர் வந்து தவறு செஞ்சிருக்காருன்னா தவறு, அதை இதிலிருந்து பாடம் கற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் இந்த தமிழர் தனி நபர், அவர் செஞ்ச தவறோட முடிஞ்சு போகுது. ஆனால் திராவிடம்ங்கிறது தனி நபர் அல்ல, அது ஒரு மொத்த அரசியல். அந்த அரசியல் அதிகாரத்தை வந்து கைப்பற்றியது. இந்த தமிழர்கள் தவறு செஞ்சாங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து வந்தவர்கள் நீங்கள் என்ன செஞ்சீங்க, ரிசல்ட் என்ன, கடைசியில் இறுதி தீர்வு என்ன, அதான கேள்வியாக இருக்கும். அப்படி இல்லையே. இன்றைக்கி தமிழ் இனம் என்ன லட்சணத்தில் இருக்குது? மொழி இல்லாத ஒரு உணர்வு இல்லாத ஒரு தலைமையாக உருவாரு. தமிழை வந்து ஆங்கிலத்தில் எழுதி படிக்கக்கூடிய தலைமுறையை உருவாக்கி வச்சுட்டீங்களே, காரணம் யார்? முன்னாடி தமிழ் தமிழ்னு பேசிட்டு வந்த கூட்டம் தான்.
அப்போ இந்த ஒட்டுமொத்த ரிசல்ட்டாக பார்த்தீங்கன்னா, தமிழை பேசி அதிகாரத்துக்கு வந்தவர்கள் தமிழை வாழ வைத்தார்களா, சோழியை முடித்தார்களான்னா சோழியை முடித்தார்கள். இதுதான் வந்து அரசியல் ரீதியான.
அந்த படத்தில் கூட இவ்வளோ பெரிய போராட்டத்தை உருவாக்குறதுக்கு, அந்த போராட்டத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு கூட ஒரு தெலுங்கு பேசக்கூடிய ஒரு பெண்மணி தான் அங்கே தேவைப்பட்டிருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுதான் அதான் ஓவரான்னு என்ன, இதைத்தான் நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம். இந்த ராமசாமியார் குரூப்புகள் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் தான் வந்து எல்லாம் பண்ணோம், படிக்க வச்சோம் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்களா, ஸ்டிக்கர் ஒட்டுறாங்களா? அதைத்தான் இந்த படத்தில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அந்த பெண் வந்து தெலுங்கு பெண், அப்படி ஒரு சம்பவம் இருந்ததா?
அதை முன்னாடியே காட்டிடுறாங்க.
இல்லை.
அது அவங்க எப்பயுமே தெலுங்கு பாட்டு பாடிட்டே இருப்பாங்க, தெலுங்குலேயே பேசிகிட்டு இருப்பாங்க, தெலுங்கு அதிகமாக அவங்க விரும்புவாங்க.
ஆமாம் ஆமாம், காட்டிடுறாங்க. ஆமாம் ஆமாம். ம்.
ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். சண்டை வரும்போது நீ போய் தெலுங்குல பேசுனா அவள் வந்து கன்வின்ஸ் ஆகிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அப்போ அவங்களுக்கு எவ்வளோ நம்மளுக்கு பிரச்சனை இருந்தாலும் அவளை தெலுங்குல பேசுது, அவள் கன்வின்ஸ் ஆகிடுவா அப்படின்றதுனா அப்போ அவங்க எவ்வளோ அதில் பற்ற இருக்காங்க பாருங்க.
ம். ம். படம் படம் தமிழர்கள் வந்து உயிர் நீத்ததை பற்றி எடுத்ததா என்னன்னு தெரியல. இது தெலுங்கர்களுடைய முக்கியத்துவத்தை இங்கே சொல்றதுக்காக எடுக்கப்பட்ட படம் அப்படிதானே இருக்கு.
இப்போ எங்கள் தமிழ் போராட்டத்தில், இந்தி எதிர்ப்புக்கு நடந்த இந்த போராட்டத்தில் தெலுங்கர்கள் நாங்களும் இருந்திருக்கிறோம், எங்களுடைய பங்கு அதிகமாக இருக்குன்றத படுத்து ம்
தெலுங்கர்கள் மட்டும் இல்லை, வெஸ்ட் பெங்காலு, மேற்கு வங்கம், கேரளா எல்லா புறநானூற்று படையும் வந்ததாக வந்து சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஐக்கியத்தனம்! அப்படி ஒன்று இல்லைல்ல, அப்படி ஒன்று நடக்கலைல்ல.
ம் ம்
அப்போ நீ இன்றைக்கு நாளைக்கு வந்து வரலாறு இந்த படத்தை பார்க்குற ஒரு குழந்தை என்ன நினைக்கிறோம், ஓ இப்போ இவ்வளோ பேரும் சேர்ந்து கலந்து தான் இந்த இந்தி திணிப்புக்கு எதிராக போராடினாங்க அப்படின்னு தானே இந்த வரலாறு திணிக்கப்படும்.
இதான் அப்படின்னு ஆகிடும்.
இதுதான் அயோக்கியத்தனங்கிறோம். இந்த கூட்டத்துடைய அயோக்கியத்தனமே இதுதான். அதில் வந்து நுணுக்கமான அரசியல் பாருங்க. அந்த வில்லனோடு இருக்கார்ல ரவி மோகன், அவருடைய அம்மா வந்து ஒரு வேற ஒரு மொழிக்காரர்.
ம் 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 ம்
அந்த அம்மாவை வந்து குழந்தை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆனவர் தமிழர். ஏன் அந்த எஸ்கேப் ஆனவர் தெலுங்கராக இருக்கக்கூடாது? அது எப்படி வந்து தமிழுக்கு வந்து தியாகம்?
அதை வந்து அவன் tamilan அப்படின்னு சொல்லி அந்த டைலாக் இருக்கும்.
அந்த டைலாக் வம்படியாக வச்சாரு.
எவனோ ஒருத்தன்னு பரவாயில்ல,
ஏன் சுதா கொங்கரா தெலுங்கர் என்பதால் தானே இந்த வன்மம்?
ஒரு தமிழை எவனோ பெத்து போட்டு போயிட்டான் அப்படின்னு நம்ம வளர்த்துனுக்குறோம் அப்படின்ற மாதிரி அது.
அந்த டைலாக். அப்போ இப்போ வந்து கடைசி இறுதி காட்சி ஒரு காட்சி வரும். இப்போ என்ன யாரும் வந்து சந்தேகப்பட மாட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைலாக் வரும்.
ம் ம்.
இதெல்லாம் என்னன்னா தமிழர்களை துரோகிகளாக காட்டுறதுக்கும், இங்கே தெலுங்கர்கள் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாமே செஞ்சோம், உங்கள் போராட்டத்தை பண்ணோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவும் உருவாக்கப்பட்ட தெலுங்கு ப்ரொடக்ஷன் இதுதான் வந்து இந்த தெலுங்கு சக்திங்கிற இந்த படம். அதில் வந்து அவர்கள் ஆட்களை வந்து பிம்பப்படுத்தணும்ல, பெரியாரை கொண்டு ராமசாமியாரை கொண்டு வரணும்.
அவங்க மைய கருத்து அந்த இந்தி திணிப்பை மட்டும் எடுத்துக்கினாங்க, மீதி கதை ஃபுல்லாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம். ஆமாம், அவர்களுக்கு ஏற்றாப்புல மாற்றிட்டாங்க. அதை தான் செய்வாங்க. அதை தான் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்
சுதா கொங்கராங்கிற தெலுங்கர் அவர் எடுக்கிற படங்களில் சூரரை போற்றா அந்த
ஆமாம், சூரரை போற்று படத்துலையும் இதே மாதிரி அந்த ஒரு இணையேற்பு விழான்னு ஒரு மேடையில் காட்டுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி பெரியாருடைய ஃபோட்டோ இருக்கும். இதே படத்தை தெலுங்குல டப் பண்ணுவாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒரு தலைவருடைய ஃபோட்டோ அங்கே வச்சுருப்பாங்க.
கரெக்டாக வைக்க தெரியுதுல்ல.
ம்
அப்போ தமிழனுக்கு ஒரு புகைப்படத்தில் கூட உங்களுக்கு தலைவன் tamilan கிடையாதுடா அப்படிங்கிறது தானே இது.
ம்
அதானே இது. ஏன் ஒரு தமிழ்நாட்டில் நடக்கிற திருமணத்துக்கு நீங்கள் வந்து இங்குள்ள ஒரு தமிழ் தலைவர் புகைப்படத்தை வைக்கலாம்ல, ஏன் வைக்கல? உங்களுக்கு தலைவனும் நாங்கள் தாண்டா அப்படிங்கிறது தான் அதில் இது. ராமசாமியார் வந்து துரைமுருகன்ட்டியா வந்து என்ன ஆளு அப்படின்னு ராமசாமியோட வேலையே இதுதான்.
ம் ம் ம்
எவனை பார்த்தாலும் என்ன ஆளுங்கன்னு கேட்டுறது. இது அந்த புத்தி, சாதி புத்தி.
ம் ம்
அப்போ துரைமுருகன்ட்ட இப்படி கேட்காரு. அதாவது சாதி புத்தினா சாதியை தெரிஞ்சுக்கிற அந்த புத்தி.
ம் ம் ம்
அப்போ துரைமுருகன்ட்ட கேட்காரு. அவர் வந்து ஒரு சாதி தான், நீ ஒன்றும் பெருசாக நினச்சிக்காத, நீ இந்த சாதி தான் அப்படின்னு ஒரு சாதியை சொல்லி இது பண்ணுறாரு.
ம் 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 ம்.
எவ்வளோ வன்மமான வார்த்தை. இப்படி ஒன்றும் நீ ஒன்றும் ஒன்றும் பெருசாக நினச்சிக்காத, நாங்கள் தான், அதில் இருக்க பொருள் அதுதான். அந்த இவர் சொன்ன சாதியே ஒரு உயர்ந்த சாதி தான். ஆனால் அந்த சாதியை மட்டம் தட்டி மட்டம் தட்டி அரசியல் பண்ண அதை வந்து அவர்களுக்கே தெரியல. அவங்க தான் இவங்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து
இதில் வேற எப்பயுமே அழகாக இருக்கிற, எப்படி இருக்கிற, நல்லா இருக்கியான்லாம் இல்லை, டே பொறுக்கி பொறுக்கி, நீ அழுக்கானவன்.
ம் ம் ஆமாம், அது ஆமாம். காளிகள்ங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தினது அது ஆமாம்.
ம். காளி பசங்க.
அதை வந்து உண்மையில் கூச்ச நாச்சமே கிடையாது அவங்களுக்கு. அதுக்கு ராமசாமியார் தான் வந்து தமிழர்களை பார்த்து சொன்னது, போராடுறவங்களை காளிகள்னு சொன்னது, சுட்டு கொன்னது.
ஆனால் இதில் வந்து இவர் சொல்லுவார், முதலமைச்சர் சொல்லுவார் இதில்.
நான் வந்து உத்தரவு போட்டேன், அதனால தான் இந்த காளிகள்லாம் வந்து அடங்கிட்டாங்க, எல்லாம் பார்த்தா வந்து இது பண்ணுங்க, கத்தி எடுத்து சொருங்க அப்படின்னு தென்மொழியில் வந்த அந்த இது இருக்குது.
ம் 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 ம்.
அப்படி பேசினவர் தான் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடிய தமிழர்களை காளிகள் அது இதுன்னு சுட்டு கொள்ளுங்கன்னு பேசினவங்களை தான் வந்து பெரியார்கிட்ட பாராட்டு, அண்ணா கிட்ட பெரியார்கிட்ட பாராட்டு வாங்கினா நீ இவகிட்ட வந்து ஹிந்தி படித்து வேலை பார்க்கணுமான்னு கேட்குறேன். என்ன டைலாக்? பெரியார் முதல்ல தமிழை ஏற்றுக்கிட்டாரா? பெரியார் யார் பக்கம் நின்னார்? அவருக்கு மொழி சார்ந்த எந்த இதுவும் கிடையாது. அவருடைய மொழி பற்று இருந்தது. தான் tamilan இல்லைங்கிற எண்ணம் இருந்ததுனாலே அவருக்கு இயல்பாகவே தமிழர் மீது வெறுப்பு இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் காட்டு மிராண்டி மொழி, உன் மொழியில் என்ன இருக்குது, உன் மொழியில் என்ன இருக்குது, இது ஒரு சனியை அப்படின்னு பேசுனதுக்கு எல்லாமே காரணம் என்னென்னா பெரியார் தமிழராக இல்லை, தமிழர் இல்லை அப்படிங்கிற உறுத்தல் அவருக்கு இருந்தது. அதனால தான் இவர் திட்டிகிட்டே இருந்தார். வள்ளுவனை திட்டுறது, தமிழ் புலவர்களை திட்டுறது எல்லாமே செஞ்சதுக்கு காரணம் என்ன, பெரியார் தமிழர் இல்லை அப்படிங்கிறதுனால தான். ஆனால் அந்த பெரியார் தான் வந்து இங்கே யாருக்கு இப்போ இவரை பாராட்டினாங்களாம்.
அவருக்கு என்னன்னா ஆரியத்துக்கிட்ட இருந்து அதிகாரத்தை வாங்கி தமிழங்கிட்ட கொடுக்காம நம்மாள்கிட்ட கொடுத்துடணும்.
ம்
அதான் அவருடைய.
தமிழன்ட்ட கொடுக்கக்கூடாது, நம்ம ஆளுங்க தானே.
ம்
நம்ம இந்த பயலெல்லாம் ஆண்டுக்கிட்டு இருந்தோம், ஒரு 800 வருஷமாக ஆண்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இன்னைக்கு வெள்ளைக்காரன் வந்தவொடனே எல்லா பயலும் படித்து அவனை பாட்டு போயிடலாம்னு நினைக்கானுங்க. அதுவும் குறிப்பாக இந்த பிராமண பயலுக்கு போய் உட்காந்துருக்கானுங்க. அவனுக்கிட்ட அதிகம் நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ நாள் வந்து சொல்லுங்க எசமான்னு நின்றுக்கிட்டு இருந்தானுங்க. அந்த கடுப்பு தான் வந்து அவர்கிட்ட இருந்த வழியும். மற்றபடி இவங்க தமிழன்களுக்கு அப்படியே தூக்கி அல்வா கொடுக்கணுங்கிற நோக்கம்லாம் கிடையாது. அதிகாரத்தை கொடுக்குறதா கடைசியில் அல்வா தான் கொடுத்தாங்க. இருட்டு கடை அல்வா கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு போனாங்க. தமிழா மிச்சர் தின்னுக்கிட்டு இருக்கான். இதுதான் இந்த படத்தில் ஒட்டு மொத்தமாக வன்மையாக என்ன இப்போ கேட்டால் இதை வந்து இப்படி ஒரு படம் எடுத்ததுக்காக அவங்கள வந்து வன்மையாக கண்டிக்க வேண்டிய தேவை இருக்குது.
ம்
என்ன இன்னொரு ஒரு பாசிட்டிவாக நீங்கள் ஒன்று கேட்டிங்களா, பாசிட்டிவ் என்னென்னா இன்றைய சூழலுக்கு இந்த படம் வந்து வடக்க இருக்கிற சங்கிகள், இப்போ பாஜக அரசு இருக்குல்ல, அது நாடு முழுக்க இந்தியை திணிச்சிக்கிட்டு இருக்குல்ல, இந்தியை திணிக்க முடியாது, நேரடியாக திணிக்க முடியாதனால சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களை கொண்டு வர்றது, அப்புறம் வந்து வட இந்திய தொழிலாளர்களை இறக்கி விட்டு அந்த மண்ணை வந்து சகஜமாக மாற்றுறது, ஹிந்தி பேசுகிற மண்ணை எப்படி மும்பையை கரெக்ட் பண்ணாங்க, அதை மாதிரி தமிழ்நாட்டை முழுக்க, தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களையும் சாதிச்சிட்டாங்க.
ம் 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 ம்.
தமிழ்நாடு கடைசியாக வந்திருக்காங்க. அப்படி மொழியை திணிக்கிறாங்கல்ல. இந்த சூழலில் இந்த ஒரு விஷயத்த பேசப்படுது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் வேணால் வச்சுக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த பாசிட்டிவ்ல இருக்கிறது குயுக்தி, நயவஞ்சக அரசியல் அப்படிங்கிறனால அதை வந்து நம்ம முழுமையாக கொண்டாட முடியாத இது. இந்த படத்தில் நீங்கள் வந்து தெலுங்கர்களை கொண்டாடுவதற்காக எடுக்கப்பட்ட படம், அவ்வளோதான்.
இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து பிஜேபிக்கு இந்த நேரத்தில் ஒரு சிக்கலை உருவாக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ இது வந்து சிக்கலை வந்து காங்கிரஸுக்கு தான் உருவாக்கி விட்டுடுச்சு அப்படின்றாங்க.
ஆமாம். ம்.
உண்மையிலேயே இந்தி திணிப்பில் அந்த அப்போ இருந்த அரசு வந்து congress அரசு வந்து இந்த அளவுக்கு தமிழர்கள் மீது அந்த மக்கள் மீது இவ்வளோ கடுமையான தண்டனைகளை கொடுத்தாங்களா?
ஆமாம். இல்லை, நூற்றுக்கணக்கான பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சும்மாவா? இவ்வளோ வெறித்தனமாக இருந்தாங்க. அவங்க சுதந்திரம் அடைஞ்ச காலம் வந்து அந்த அதிகாரத்தை கையில் வச்சிருந்த திமிரு. ஒரு இந்தியாவுக்குன்னு ஒரு பொது மொழியை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. பெரும்பான்மையாக நம்ம இந்திக்காரர்கள் இருக்காங்கிற.
இதை தொடங்கி வச்சதே congress தானா?
அப்போ ஆமாம். அப்போ இவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக தமிழ்நாடு மட்டும் தானே எதிர்க்கு, அப்போ நம்மளுடைய இராணுவ பலம், அதிகாரம், படை பலத்தை வச்சு அடைக்கலாம்னு நினைக்கிறாங்க. இங்கே வீர் கொண்டு மக்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க. அந்த சமயத்தில் வேட்டையாடுறாங்க. இதெல்லாமே வந்து நடந்தது. அன்னைக்கு congress இருந்தது, பிஜேபி இருந்தால் பிஜேபி அதை தான் செய்யும். இன்னைக்கு பிஜேபி இருக்குது, பிஜேபி அதை வந்து நுணுக்கமாக செய்யுது.
ம்.
அப்போ மறைமுகமாக அவன் படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான். இவன் மத சண்டைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கான், இயற்கை வேளாண்மையின் முக்கியத்துவம் கொடுக்குறான். அப்போ அவனுடைய வழியில் போவோம் அப்படிங்கிறதுனால அவன் மொழிக்குள்ளே புகுந்து அரசியல் பண்ணுறாங்க. மொழிக்குள்ளே படிக்கணும்னா படிக்க வைக்கிறது, அவன் படிக்க வைக்கிறது பிள்ளைங்களுடைய சிலபஸை மாற்று, அவங்களுக்கு இந்த படித்தா நீட்டில் இடம் கிடைக்காது, இவன் டாக்டர் ஆக்கணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு ஒவ்வொரு தொழில் சார்ந்த பணிகளுக்கான வாய்ப்புகளை மறுக்கக்கூடிய இடத்துக்கான கல்வியை உருவாக்குறாங்க. அப்போ இந்த சிபிஎஸ்சி படித்தா தான் டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு சிபிஎஸ்சி படிக்க போனால் ஹிந்தி படிக்கணும். இந்த நெருக்குதலை கொண்டு வரும்போது பிள்ளைங்களை வந்து இயல்பாக அந்த சுயமரியாதை உணர்வு மழுங்குது. ஏற்கனவே திராவிட கூட்டம் வந்து கொஞ்சம் இதை வந்து சேவலியை முடிச்சுட்டு, அதாவது இந்த செத்த மன்னர் மன்னன் தம்பி சொல்லுவாப்புல, செத்த நாய் மேலே எத்தனை லாரி ஏறினா என்ன அப்படின்ட்டு.
ம்.
அதை மாதிரி நம்ம ஏற்கனவே வந்து திராவிட கூட்டம் வந்து ஒரு மொழி உணர்வை சோழியை முடித்து ஒரு 2-3 தலைமுறையை உருவாக்கி வச்சிருக்கு. இதில் வந்து இவன்கிட்ட போய் நீ வந்து ஹிந்தி படி அப்படின்னு சொன்னால் ஓகே, மொழியினால் என்ன இருக்க போகுது அப்படிங்கிற நிலைக்கு அந்த இளைஞர்களை உருவாக்கிட்டாங்க, தலைமுறையை உருவாக்கிட்டாங்க. அதனால் இப்போ பிஜேபிக்கு இதாகுது. இப்போ இந்த படத்து மூலமாக காங்கிரஸுக்குள்ளே ஒரு குடைச்சல் வந்துட்டு, காங்கிரஸில் குடைச்சல் கொடுக்குது.
ம். ம்.
ஏன்னா இந்திரா காந்தி எல்லாம் ஆரம்பித்து எல்லாத்தையுமே அதில் வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. அண்ணாதுரையை இது பண்ணுறாங்க, காட்டுறாங்க, எல்லாத்தையுமே காட்டுறாங்க.
நேரு.
அப்போ கூட்டணியில் இருந்துக்கிட்டே வந்து இந்த படத்தை இப்படி ஒன்று எடுத்திருக்காங்க அப்படிங்கும்போது காங்கிரஸை அனுப்புறதுக்கான வேலையை செய்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
ம்.
இன்னொரு பக்கம் காங்கிரஸுமே வந்து இந்த வாய்ப்பை வந்து சூழலை விரும்புது, பயன்படுத்திக்க விரும்புது.
பயன்படுத்திக்கணும்.
ஏதாவது ஒரு பண்ணி வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு ஆமாம்.
வெளியே போகிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல, ஏதோ ஒன்று சொல்லிட்டு தான் வெளியே போக முடியும்.
இப்போ rahul ghandhi இன்னைக்கு வந்திருக்காரு.
ம்.
அவர் வந்து திமுக ஸ்டாலினை போய் பார்த்தாருன்னா இந்த ஒரு சலசலப்பு இருக்குல்ல, அது இதாக இருக்கும். அப்போ rahul ghandhi வந்து அதை செய்யாமல் அவர் இது பண்ணுறாரு.
அங்கே படுகா டான்ஸ் ஆடுனுக்கிறாரு.
ஆமாம், ஆடிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இங்கே வந்து கூட்டணியில் ஆட்டம் இதாகிட்டு இருக்கு.
ம்.
என்னுடைய கணிப்புப்படி இப்போ வந்து congress வந்து விஜய் அணியில் சேரப்போகுது,
ம். வெளியே போக அவங்க துடிக்கிறாங்க.
வெளியே போகிறதுக்கான துடிக்கிறாங்க.
காரணம் பராசக்தி.
விஜய், ஆமாம், பராசக்தி. விஜய் தலைமையில் ஒரு கூட்டணியை congress உருவாக்க விரும்புது. அதுக்கான நகர்வு நடந்துக்கிட்டு இருக்கு. congress தலை கூட விஜய் கூட்டணி சேர்ந்துடக்கூடாதுன்னு பாஜக வந்து விரும்புது. அதுக்காக டெல்லி கூப்பிட்டு வச்சு சிபிஐ விசாரணை நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
படம் வெளியீடு தாமதமாயிட்டு இருக்கு. இது எல்லாமே விஜயை வந்து பாசிட்டிவாக தான் மாறிக்கிட்டு இருக்கு.
பாசிட்டிவ் தான்.
இப்போ பிஜேபி ஒரு நெருக்குதல் கொடுக்கணும்னு நினைக்குது இல்லை, அது வந்து விஜய்க்கு மைனஸ் ஆகுமான்னா மைனஸ் ஆகாது.
ம்.
யதார்த்தம். நமக்கு விஜய் பிடிக்கலனாலுமே அதுதான் யதார்த்தம்.
ம்.
விஜய்க்கு வந்து கரூர் சம்பவம் வந்து மைனஸ் ஆகுமானா ஆகலை. விஜய் வந்து இந்த விஷயத்தில் சிக்க வைக்கப்பட்டார். அந்த கூட்டத்தில் சில விஷக்கிருமிகள், நயினார் நாகேந்திரன் பேசின அந்த விஷக்கிருமிகள் தான் இதால்னால தான் இந்த இவ்வளோ பேர் இறந்தாங்க அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. அப்போ விஜய்க்கு பின்விளைவு இல்லை. இப்போ விஜய் டெல்லியில் கூப்பிட்டு வச்சு விசாரணை நடக்கிறது எல்லாமே விஜய்க்கு பாசிட்டிவாக தான் மாறுது. அப்போ இந்த விஜயை வந்து என்ன செஞ்சிட முடியும்? சரி, கரூர் சம்பவத்தால் விஜய்யே வந்து உள்ளே இழுத்து என்ன செஞ்சிட முடியும்? கைது பண்ணிடுவீங்களா? கைது பண்ணால் விஜய்க்கு சாதகம் தான்.
இல்லை, அந்த குற்ற சம்பவத்தில் அவருக்கும் பங்கு இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். விஜய் தான் காரணம்னு சொல்லி நீங்கள் கைது பண்ணாலுமே மக்கள் நம்ப தயாரா இல்லையே. மக்கள் வந்து விஜயை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? பிஜேபியால் என்ன செய்ய முடியும்? அப்போ பிஜேபிக்கு இது வந்து இது தேவையில்லாத வேலையெல்லாம் மாறுது அப்படிங்கிற சூழல் நகருது. அப்போ விஜய் வந்து பிஜேபி கூட்டணியில் போகிறதுல அவருக்கு சிக்கல் இருக்குது. அதிமுக கூட்டணியில் போகிறது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் பிஜேபி இருக்கிற அதிமுக கூட்டணியில் போகிறதுல சிக்கல் இருக்குது. அப்போது விஜய் என்ன பண்ணுவார்? பிஜேபி கூட்டணிக்கு போகாமல் congress தலைமையில் ஒரு அணியை உருவாக்குறதுக்கான வேலை நடக்கும். அது கடைசி நேரத்தில் சிறுத்தை குட்டிகள், கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் போகிறதுக்கான வாய்ப்பு. தேர்தல் அரசியலில் என்னெல்லாம் நடக்கும். இது நேற்று வரைக்கும், முதல் நாள் வரைக்கும் அப்படின்னா
சிறுத்தைக்குட்டி போகிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல.
வாய்ப்பு இருக்குது, சூழல்.
இப்போ ராமதாஸ் உள்ளே போனாருன்னா வெளியே போயிடுவாங்களா?
ஆமாம், அங்கே இந்த பக்கம் அன்புமணி மகன் டீல் பேசுகிறாரு, இங்கே வந்து தந்தை டீல் பேசுகிறாரு அப்படிங்கிற சிக்கல் இருக்கலாம்.
ம். ம்.
அப்போ மகன் தான் பிரச்சனை, தந்தை ராமதாஸ் வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சிறுத்தை குட்டிகள் அக்செப்ட் பண்ணுவாங்களா?
பண்ண மாட்டாங்களா?
பண்ண மாட்டாங்கல்ல.
ம்.
அப்போ அங்கே ஒரு சிக்கல் வரும். ஏதாவது ஒரு காரணம் சாட்டி வெளியே போன ஆகாத மருமக கைப்பட்டா குத்தம், கால்பட்டா குத்தங்க மாதிரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு அத்துட்டு போக வேண்டியதான்.
ம்.
இதுதான் இன்றைய கள நிலவரம். பராசக்தி படத்தோடைய பின்விளைவுகள், அப்புறம் வந்து அதன் மூலமாக விஜய்க்கு வந்த நெருக்கடி, அவர் டெல்லிக்கு போகிறது வைக்கிறது எல்லாமே சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா ஓவராலாக இதுதான் நடக்க போகுது.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்னா. நன்றி.
நன்றி.